வணக்கம். இன்னைக்கு நாம டேவிட் ஆர் ஹாக்கின்ஸ் எழுதின ஒரு புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகளை ரொம்ப ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
உணர்ச்சிகளை விட்டு விடுதல், அதாவது லெட்டிங் கோ பண்றது மூலியமா எப்படி நம்ம வாழ்க்கையை மாத்தலான்னு நீங்க முழுமையான விளக்கம் கேட்டிருந்தீங்க.
கரெக்ட்.
நம்மள பல பேர் மன அமைதியை தேடி யோகா, தியானம், சைக்காலஜி, பெரிய பெரிய குருக்கள்னு எங்கெங்கேயோ போறோம்.
ஆமா, எல்லா இடத்துக்கும் போறோம்.
ஆனா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, தீர்வு நாம நினைக்கிறத விட ரொம்ப சிம்பிள். அது நமக்குள்ளேயே தான் இருக்குன்னு சொல்லுது. உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வச்சா எப்படி இருக்கும்? அந்த பயணத்தை தான் இன்னைக்கு நாம மேற்கொள்ள போறோம்.
சரி.
சரி, நம்மளோட கஷ்டங்களுக்கு உண்மையான காரணம் என்ன? அதிலிருந்து தப்பிக்க இந்த விட்டு விடுதல் முறை எப்படி உதவுது? வாங்க உள்ள போலாம்.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த முறை எந்த மதத்தையோ நம்பிக்கையோ சார்ந்ததில்ல.
ஓ.
இது என்ன சொல்லுதுன்னா, மகிழ்ச்சி, வெற்றி, ஆரோக்கியம், அன்பு, மன அமைதி, இது எல்லாமே நம்மளோட இயல்பான திறன்கள். அது நமக்குள்ளேயே இருக்குன்னு சொல்லுது.
அப்போ ஒரு கேள்வி வருது.
சொல்லுங்க.
அதுதான் நம்மளோட இயல்பான நிலைமைனா அதை அடையிறது ஏன் நமக்கு இவ்ளோ கஷ்டமா இருக்கு? எது நம்மள தடுக்குது?
மிக சரியான கேள்வி. இந்த கேள்விகளுக்கான பதிலை தான் நாம இன்னைக்கு தேட போறோம்.
சரி, அப்போ முதல் கேள்விக்கே வருவோம். நம்ம பிரச்சனையோட ஆணி வேர் என்ன? நம்ம ஏன் இவ்ளோ கஷ்டப்படுறோம்?
இந்த புத்தகம் ஆரம்பத்திலேயே ஒரு பெரிய விஷயத்த சொல்லுது. நம்ம ஒவ்வொருத்தரும் கோபம், பயம், குற்ற உணர்ச்சின்னு ஒரு பெரிய நெகட்டிவ் எமோஷன்ஸ் மூட்டைய தூக்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்கோம்னு சொல்லுது.
ஆமா, அந்த மூட்டையோட வெயிட் தான் நம்மளோட நோய்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணம்னு சொல்றாரு.
அந்த மூட்டைய நாம எப்படி கையாளுறோம்?
நாம அத மூணு வழிகள்ல கையாளுறோம். ஒன்னு, அடக்குதல், அதாவது சப்ரஷன்.
சரி, கோவப்படக்கூடாதுன்னு அதை உள்ள அமுக்கிடுவோம். ஒரு துக்கம் வந்தா இப்ப அழுதுட்டு இருக்க முடியாதுன்னு அதான் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருவோம்.
ஆமா ஆமா.
இப்படி நனவாவோ இல்ல நம்மளுக்கே தெரியாமலோ நாம அடக்குற உணர்ச்சிகள் தான் பின்னாடி எரிச்சல், மூட் ஸ்விங்ஸ், தலைவலி, ஏன் பிளட் பிரஷர் வரைக்கும் கொண்டு போய் விடுது.
ஓ, அப்போ நான் ஆபீஸ்ல பாஸ் மேல கோவமா இருக்கும்போது அது காட்டிக்காம சிரிச்சிட்டு, ஆனா வீட்டுக்கு வந்ததும் எனக்கு தலை பயங்கரமா வலிக்குதுன்னா அதுக்கு காரணம் இந்த அடக்குன கோபம் தானா?
கரெக்ட். அது ஒரு சிறந்த உதாரணம். அடக்குறதோட சேர்த்து நாம தப்பித்தல் முறையையும் நிறைய பயன்படுத்துறோம்.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது நம்மள நாமே பார்க்க பயந்துட்டு ஒரு ரூமுக்குள்ள நுழைஞ்சதும் டக்குன்னு டிவிய போடுறது, சும்மா மணிக்கணக்கா போன்ல பேசிட்டு இருக்கிறது,
தேவையில்லாம ஷாப்பிங் பண்றது.
ஆமா, அதிகமா சாப்பிடுறதுன்னு எதையாவது செஞ்சு நம்மள பிஸியாவே வச்சுக்கிறோம். நம்மளோட உள்மன போராட்டங்கள்ல இருந்து தப்பிக்கத்தான் இந்த வேலையெல்லாம்.
நீங்க சொல்றது சரிதான். தனியா அமைதியா உக்காந்தா மனசுக்குள்ள இருந்து என்னென்னவோ வெளியே வரணும் ஒரு பயம் இருக்கு. ஆனா இதுல புறத்தள்ளுதல், அதாவது ப்ரொஜெக்ஷன் ஒன்னு சொல்றாங்களே, அது என்ன?
அது ஒரு முக்கியமான விஷயம். நமக்குள்ள இருக்கிற ஒரு உணர்வை, உதாரணத்துக்கு ஒரு கோபத்தையோ குற்ற உணர்ச்சியோ நம்மளோடதுன்னு ஒத்துக்க மனசு வராது.
ஆமா, நாம செஞ்ச தப்ப ஒத்துக்க மாட்டோம்.
அதனால அத அப்படியே மத்தவங்க மேல தூக்கி போட்டுடுவோம். அவனால தான் எனக்கு கோபம் வந்துச்சு, அவ அப்படி பேசினதால தான் நான் கத்துனேன்னு சொல்லுவோம்.
ஓ.
ஆனா உண்மை என்னன்னா, அந்த கோபம் ஏற்கனவே நமக்குள்ள அடக்கப்பட்ட நிலையில இருக்கு. அவங்க அதை தூண்டி மட்டும்தான் விட்டாங்க.
அப்படியா?
இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, உலகத்துல நடக்கிற சண்டைகள், போர்கள் வரைக்கும் இந்த ப்ரொஜெக்ஷன் தான் அடிப்படை காரணம்னு சொல்லுது.
அடேங்கப்பா, இது ரொம்ப ஆழமா போகுதே. சரி, இப்படி அடக்குறதும் தப்பிக்கிறதும் நம்ம சக்தியை வீணடிக்குதுன்னு புரியுது. இதுக்கு ஒரு நிரந்தர வழி இருக்கா? இந்த விட்டுவிடுதல் முறை அதத்தான் சொல்லுதா?
சரியா கேட்டீங்க. தீர்வு தான் விட்டு விடுதல், அதாவது லெட்டிங் கோ டெக்னிக். இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
ஒரு உள் அழுத்தத்துல இருந்து திடீர்னு விடுபடுற மாதிரி, இல்ல ஒரு பெரிய சுமைய கீழே இறக்கி வைக்கிற மாதிரி, நாம எல்லாருமே சில சமயங்கள்ல இதை அனுபவிச்சிருப்போம்.
ஆமா, ஒரு பெரிய பிரச்சனை தீர்ந்ததும் அப்பாடான்னு ஒரு ஃபீலிங் வருமே, அந்த மாதிரி.
அதேதான். அந்த மாதிரி ஒரு நிம்மதி, லேசான உணர்வு, ஒரு சுதந்திரம் கிடைக்கும்.
ஆனா ஒரு நிமிஷம், ஒரு உணர்வை அப்படியே உணர அனுமதிச்சா அது நம்மள ஆட்கொண்டு விடாதா? கோபத்தை அப்படியே அனுமதிச்சா நான் ஏதாவது தப்பு செஞ்சிட்டா என்ன பண்றது? இது கொஞ்சம் ஆபத்தானதா தெரியுதே.
இது ஒரு ரொம்ப பொதுவான ஆனா தவறான புரிதல். ஆசிரியர் இத சரணடைதல், அதாவது ஆங்கிலத்துல சரண்டர்னு சொல்றாரு.
சரண்டர்னா தோல்வியை ஒத்துக்கிறது தானே?
இல்ல, அதுதாங்க இருக்கிற முக்கியமான வித்தியாசம். இது தோல்வியை ஒப்புக்கொள்றது கிடையாது. இது அந்த உணர்வை எதிர்த்து போராடுறத நிறுத்துறது மட்டும்தான்.
ஓ.
ஒரு உணர்வை உணர்றதுக்கும் அந்த உணர்வின் பேர்ல செயல்படுறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. கோபம் வரும்போது அதை எதிர்த்தாம, கண்டிக்காம, ஓகே எனக்குள்ள கோபம் இருக்குன்னு அதை கவனிக்க மட்டும் செய்யணும்.
அப்புறம்
அந்த உணர்வோட சக்தி குறையிற வரைக்கும் அது இருந்துட்டு போகட்டும்னு விட்டுடணும். நீங்க அதை எதிர்க்காதப்போ அது உங்களை ஆட்கொள்ளாது, அது தானா கரைஞ்சு போயிடும்.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. என் மனசுல ஓடுற மோசமான எண்ணங்கள் தானே என்ன துன்பப்படுத்துது. உணர்ச்சி எப்படி மூலகாரணமா இருக்க முடியும்?
இங்கதான் ஒரு முக்கியமான ரகசியமே இருக்கு. ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, எண்ணங்கள் வலிய தர்றதில்ல.
அப்போ
அந்த எண்ணங்களோட சம்பந்தப்பட்ட உணர்ச்சிகள் தான் வலிய தருது. உணர்ச்சிகளோட அழுத்தம்தான் எண்ணங்களை உருவாக்குது.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
இத ஒரு உவமையோட சொல்லணும்னா, உணர்ச்சிங்கிறது ஒரு காந்தம் மாதிரி, எண்ணங்கள் எல்லாம் இரும்பு துகள்கள் மாதிரி.
ஓகே.
நீங்க அந்த காந்தத்தை, அதாவது உணர்ச்சிய எடுத்துட்டா, அதை சுத்தி ஒட்டிக்கிட்டு இருந்த அத்தனை இரும்பு துகள்களும், அதாவது எண்ணங்களும் தானாவே உதிர்ந்துரும்.
வாவ், இந்த உவமை நல்லா புரிய வைக்குது.
ஆமா, யோசிச்சு பாருங்க. உங்க சின்ன வயசுல நடந்த ஒரு வேதனையான சம்பவம். அந்த ஒரே ஒரு சம்பவத்தோட சம்பந்தப்பட்ட ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் பல வருஷமா திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா அந்த சம்பவத்தோட அடிப்படையில இருக்கிற அந்த வலி, அந்த துக்கங்கிற உணர்வை நீங்க முழுசா உணர்ந்து அதை விட்டுட்டா, அதோட சம்பந்தப்பட்ட அத்தனை எண்ணங்களும் மாயமா மறைஞ்சிடும்.
அந்த சம்பவத்தையே மறந்துடுவோமா?
ஆமா, ஏன் அந்த சம்பவத்தையே நீங்க மறந்துருவீங்க. ஏன்னா அந்த எண்ணங்களை புடிச்சு வச்சிருந்த காந்தம் இப்போ இல்ல.
நீங்க இப்படி உணர்ச்சிகளை பத்தி பேசுறத கேட்கும்போது இதுக்கெல்லாம் ஒரு அமைப்பு இருக்கான்னு தோணுது.
ஒரு உணர்ச்சியிலிருந்து இன்னொரு உணர்ச்சிக்கு போறதுக்கு ஏதாவது ஒரு வரைபடம் மாதிரி இருக்கா?
அருமையான கேள்வி. இருக்கு. ஆசிரியர் அத உணர்வு நிலை வரைபடம், அதாவது மேப் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்னு சொல்றார்.
Map of consciousness.
ஆமா, இது உணர்ச்சிகளை அதோட ஆற்றல் அதிர்வுகளோட அடிப்படையில வரிசைப்படுத்துது. ரொம்ப குறைஞ்ச ஆற்றல் கொண்ட வெட்கம், குற்றமுணர்வு போன்ற உணர்ச்சிகள் கீழே இருக்கு.
அப்போ மேல?
அன்பு, ஆனந்தம், அமைதி மாதிரி அதிக ஆற்றல் கொண்ட உணர்ச்சிகள் மேல இருக்கு.
இதுல 200ன்னு ஒரு நம்பரை முக்கியமா சொல்றாங்களே, அது ஏன் ஒரு திருப்பு முனை? அது வெறும் நம்பர் தானே?
அது வெறும் நம்பர் இல்ல, அது சக்திக்கும் சக்தியின்மைக்கும் நடுவுல இருக்கிற ஒரு எல்லைக்கோடு.
ஓ, ஒரு பார்டர் மாதிரி.
கரெக்ட். 200க்கு கீழே இருக்கிற உணர்ச்சிகள், உதாரணத்துக்கு பயம், துக்கம், கோபம், இது எல்லாமே நம்ம கிட்ட இருந்து சக்தியை உறிஞ்சிடும், நம்மள பலவீனமாக்கும்.
சரி.
200க்கு மேல இருக்கிற உணர்ச்சிகள் நமக்கு சக்தியை கொடுக்கும், நம்மள பலப்படுத்தும். அந்த 200ங்கிற இடத்துல இருக்கிறது தான் தைரியம், அதாவது கரேஜ்.
தைரியம்.
தைரியம்தான் அந்த மாற்றத்தை தொடங்குற முதல் படி. அதுதான் நம்மள சக்தியின்மை மண்டலத்திலிருந்து சக்தி வாய்ந்த மண்டலத்திற்கு கூட்டிட்டு போற நுழைவாயில்.
அப்போ கோபம் மாதிரி ஒரு நெகட்டிவ் எமோஷனுக்கு நம்பிக்கையே இல்லாத செயலற்ற நிலையை விட அதிக ஆற்றல் இருக்கா? இது ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, அதனாலதான் கோபம் ஒரு மாற்றத்துக்கான கருவியா இருக்க முடியும். செயலற்ற நிலையில இருக்கிற ஒருத்தர் எதுவும் செய்ய முடியாது, எல்லாம் வீண் அப்படின்னு முடங்கி கிடப்பார்.
ஆமா, அவங்களால ஒன்னும் பண்ண முடியாது.
ஆனா கோபத்துல இருக்கிறவருக்காவது நான் இத மாத்தியே ஆகணும்னு ஒரு ஆக்ரோஷம் வரும். அந்த ஆற்றல் அவரை செயல்பட வைக்கும்.
புரியுது.
அதனாலதான் உணர்ச்சிகளை விட்டு விடும்போது நாம இந்த வரைபடத்துல படிப்படியா மேல போறோம். செயலற்ற நிலையிலிருந்து துக்கம், பயம், கோபம் வழியா தைரியத்துக்கு வரும்போதுதான் நமக்கு செயல்படுறதுக்கான சக்தி கிடைக்குது.
சரி, இத ஒரு நடைமுறை உதாரணத்தோட பார்த்தா இன்னும் நல்லா புரியும். நம்ம பல பேருக்கு இருக்கிற பொது மேடையில பேசும் பயத்தை எடுத்துக்கலாம். இந்த வரைபடத்துல அவங்க பயணம் எப்படி இருக்கும்?
நல்ல உதாரணம். முதல்ல அவங்க செயலற்ற நிலையில, அதாவது எப்பத்தில இருக்கலாம். என்னால எல்லாம் மேடையில பேசவே முடியாது, அது ரொம்ப கஷ்டம், நான் முயற்சி பண்ணியே பிரயோஜனம் இல்லைன்னு நினைப்பாங்க.
சரி.
அப்புறம்
அந்த முடியாதுங்கிற உணர்வை அவங்க விட்டு கொடுக்கும்போது அதுக்கு அடியில என்ன இருக்குன்னு பார்ப்பாங்க. அதுதான் பயம், ஃபியர்.
ஓ,
இப்போ முடியாதுன்னு சொல்லாம எனக்கு பயமா இருக்கு, எல்லாரும் என்ன பார்த்து சிரிச்சா என்ன பண்றதுன்னு அந்த பயத்தை உணர்றாங்க. ஓகே, அந்த பயத்தையும் விட்டுட்டா அப்போ ஒருவேளை இதுக்கு போய் சம்மதிச்சோமேன்னு அவங்க மேலேயே கோவம், ஆங்கர் வருமா?
சரியா சொன்னீங்க. இப்போ அவங்களுக்குள்ள ஆற்றல் வந்துருச்சு. அந்த கோவத்தோட ஆற்றல் பயத்தால ஏற்பட்டிருந்த முடக்கத்தை உடைக்க உதவுது. நான் ஏன் பயப்படணும்னு ஒரு கேள்வி எழுந்து செயல்பட வைக்குது.
சரி, அப்புறம்
அந்த ஆற்றலை பயன்படுத்தி பயத்தை எதிர்கொண்டு, பரவாயில்ல, நான் பயந்தாலும் பரவாயில்ல, நான் பேசிதான் பாக்குறேன்னு முடிவு பண்றதுதான் தைரியம், கரேஜ்.
வாவ், இப்போ அந்த 200 கோட்டை தாண்டிட்டாங்க. அதுக்கப்புறம்
தைரியமா மேடை ஏறினதும் பேச பேச அந்த எதிர்ப்பு விலகி அந்த செயலை ஒரு இயல்பா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் ஏற்றுக்கொள்ளுதல், அக்செப்டன்ஸ்.
கடைசியா?
கடைசியா அவங்க தங்களோட அனுபவத்தை பகிர்ந்து தன்னை போலவே பயப்பட மத்தவங்களுக்கு உதவணும்னு நினைக்கும் போது அது அன்பா, லவ்வா மாறுது.
ஆஹா.
இப்படித்தான் ஒரு உணர்வு விட்டு கொடுக்கறது மூலமா நீங்க அடுத்தடுத்த நிலைக்கு முன்னேறி அதிக ஆற்றலையும் திறனையும் பெறுறீங்க.
இது மன அமைதிக்கு நல்லதுன்னு புரியுது. ஆனா இந்த புத்தகம் இதனால உடம்பு சரியாகும், உறவுகள் மாறும், ஏன் பணக்காரர் கூட ஆகலான்னு சொல்லுதே, இது கொஞ்சம் ஓவரா தெரியலையா? உடல் ஆரோக்கியத்துக்கும் உணர்ச்சிகளை விடுறதுக்கும் என்ன சம்பந்தம்?
இது மிகப்பெரிய பாய்ச்சல் மாதிரி தெரியலாம். ஆனா அதுக்கு நேரடி தொடர்பு இருக்கு. மனதின் நம்பிக்கைகள் உடலை எப்படி பாதிக்குதுங்கிறதுக்கு ஆசிரியர் தன்னோட வாழ்க்கையையே ஒரு நேரடி சான்றா வைக்கிறார்.
அவரோட சொந்த அனுபவத்தையா?
ஆனா தனக்கிருந்த நாள்பட்ட நோய்களோட ஒரு பெரிய பட்டியலையே கொடுக்கிறார். ஒற்றை தலைவலி, குடல் புண், அலர்ஜி, உயர் ரத்த அழுத்தம், முதுகுவலின்னு பல பிரச்சனைகள்.
அட, இது நம்பவே முடியலையே. ஒரே ஒரு உணர்வு விட்டதால பல வருஷமா இருந்த நோய்கள் குணமாயிடுச்சா? இது மருத்துவ ரீதி எப்படி சாத்தியம்?
இதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் என்னன்னா, ஒரு நோயின் பேரைச் சொல்லி அதை நம்பும்போது அந்த நோய்க்கான முழு புரோகிராமையும் நம்ம மனசு ஏத்துக்குது.
ஓ.
உதாரணத்துக்கு, எனக்கு மைக்ரேன் இருக்குன்னு நம்புனா அதோட எல்லா அறிகுறிகளையும் நம்ம உடம்ப வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். அந்த நம்பிக்கைய அந்த நோயோட அடையாளத்தை விட்டுட்டா நோயோட அடிப்படை காரணமே நீக்கப்படுது.
ஏன்னா மன அழுத்தம் தான் காரணமா?
கரெக்ட். பல நோய்களுக்கு அடிப்படை அடக்கப்பட்ட மன அழுத்தம்தான். அந்த அழுத்தத்தை நீக்கும்போது உடம்பு தன்னைத்தானே சரி செஞ்சுக்க ஆரம்பிக்குது.
சரி, உடல் ஆரோக்கியம் ஓகே. உறவுகள் எப்படி மாறும்? நான் ஒருத்தர் மேல கோவமா இருக்கேன்னு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில நல்லா பேசினா அவங்களுக்கு எப்படி தெரியும்?
நமக்கு தெரியாதுன்னு நாம நினைக்கிறோம். ஆனா இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம எண்ணங்களும் உணர்ச்சிகளும் வெறும் ரசாயன மாற்றங்கள் இல்ல, அவை ஆற்றல் அதிர்வுகள்.
Energy vibrations.
அதனாலதான் சில பேர் பக்கத்துல இருக்கும்போது நமக்கு ஒரு விதமான அஸ்வஸ்தமான உணர்வு வருது இல்லையா?
ஆமா, அது உண்மைதான்.
நம்மளோட எதிர்பார்ப்புகள், பழிவாங்குற எண்ணம், கோபம் எல்லாத்தையும் விட்டுடும்போது நம்மளோட ஆற்றல் புலம் மாறுது. அது உறவுகளையும் மாத்துது.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
புத்தகத்துல ஒரு அருமையான கதை இருக்கு. ரெண்டு சகோதரர்கள் ஒரு ஜோடி டென்னிஸ் ஷூக்காக சண்டை போட்டு 23 வருஷம் பேசாம இருந்திருக்காங்க.
23 வருஷமா ஒரு ஷூக்காகவா?
ஆமா, ஒரு சின்ன விஷயத்துக்காக 23 வருஷ அன்பையும் உறவையும் இழந்திருக்காங்க. கடைசில ஒருத்தர் அந்த பகைய விட்டு கொடுக்க முடிவு செஞ்சதும் அவங்க மறுபடியும் இணைஞ்சாங்க. நாமளும் யோசிக்கணும், எவ்வளவு காலம் ஒரு வலியையும் பகையையும் தூக்கிட்டு திரிய போறோம்? எப்ப போதும்னு சொல்ல போறோம்? இந்த கேள்விய நம்ம கேட்டுக்கணும்.
இதுதான் எனக்கு ரொம்ப புரியாத புதிரா இருக்கு. சாதனைகளை ஆசையை விட்டா இலக்கு அடையலாம்னு சொல்றது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறைக்கு சாத்தியமா? ஒரு உந்துதல், ஒரு ஆசையே இல்லாம எப்படி செயல்படுறது?
இது ஒரு முரண்பாடு மாதிரி தான் தோணும். ஆனா ஆழமா பார்த்தா புரியும். ஆசைங்கிற உணர்ச்சியோட அர்த்தம் என்ன?
வேணும்னு கேக்குறது.
அது என்கிட்ட இல்லைன்னு அர்த்தம். அந்த உணர்வு இருக்கிற வரைக்கும் அந்த பொருளுக்கும் நமக்கும் நடுவுல ஒரு இடைவெளியை நாமளே உருவாக்குறோம்.
நம்ம மனசு இல்ல இல்லன்னு சொல்லிட்டே இருக்கு.
அப்ப என்ன செய்யணும்?
அதுக்கு பதிலா உங்க இலக்கை தேர்ந்தெடுங்க. ஆனா அதை அடைஞ்சே ஆகணுங்கிற அந்த தீவிரமான பிடிவாதமான ஆசையை விட்டுடுங்க.
அதாவது
கிடைச்சா சந்தோஷம், கிடைக்காட்டி நான் சந்தோஷமா தான் இருப்பேங்கிற மனநிலைக்கு வரணும். இப்படி நீங்க சரணடையும் போது அந்த இலக்கு உங்க வாழ்க்கையில ரொம்ப சுலபமா கிட்டத்தட்ட ஒரு மேஜிக் மாதிரி நடக்கும்னு ஆசிரியர் சொல்றார்.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
அவரோட சொந்த அனுபவத்தையே சொல்றாரு. அவர் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு அடுக்குமாடி குடியிருப்ப வாங்கணும்னு ஆசைப்பட்டார். ஆனா அது கிடைக்கவே இல்ல.
சரி.
எப்போ அவர் அந்த தீவிர ஆசைய விட்டாரோ, அதாவது கிடைச்சா சரி, இல்லனா வேற பாத்துக்கலான்னு ஒரு சரணடைதல் மனநிலைக்கு வந்தாரோ, அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த வீடு அவருக்கு ரொம்ப சுலபமா கிடைச்சது.
அப்படியா?
இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, நம்ம விருப்பமே சில சமயம் தடையா இருக்கு. அந்த விருப்பத்தை விட்டுட்டு இலக்க மட்டும் மனசுல வச்சு அதை நடக்கும்னு பிரபஞ்சத்தை அனுமதிக்கும் போது அது நம்மள தேடி வருது.
அப்போ இதுக்கு நம்மளுடைய தகுதியை பத்தின நம்பிக்கையும் ஒரு காரணமா?
நிச்சயமா. நம்ம ஆழ் மனசு நாம இதுக்கு தகுதியானவங்கன்னு நினைக்கிறோமோ அதை மட்டும்தான் நமக்கு அனுமதிக்கும். நமக்குள்ள குற்ற உணர்ச்சியும் தாழ்வு மனப்பான்மையும் இருந்தா நம்ம ஆழ் மனசு நமக்கு வறுமையையும் தோல்வியும் தான் கொண்டு வரும்.
ஓ.
எப்போ நாம நம்மளோட உள்ளார்ந்த அப்பாவித்தனத்தை உணர்ந்து நம்ம மதிப்ப நாமளே ஏத்துக்கிறோமோ, அப்போ வளம் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும்.
ரொம்ப ஆழமான கலந்துரையாடல். சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம துன்பங்களுக்கு அடிப்படை காரணம் நாம வருஷக்கணக்கா சேர்த்து வச்சிருக்கிற நெகட்டிவ் எமோஷன்ஸ் தான்.
ஆமா.
அதிலிருந்து விடுபட அதை அடக்கவோ தப்பிக்கவோ பார்க்காம எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாம அதை முழுசா உணர அனுமதிக்கிறது தான் விட்டுவிடுதல் முறை.
கரெக்ட்.
இந்த சிம்பிளான செயல்முறை நம்மள உணர்ச்சி வரைபடத்துல படிப்படியா மேலே ஏத்தி ஆரோக்கியம், உறவுகள், சாதனைகள்னு நம்ம வாழ்க்கையோட எல்லா பகுதியும் மாத்துது.
ஆமா. இறுதியா நீங்க சிந்திச்சு பாக்குறதுக்காக ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
எல்லா ஞானிகளும் மகான்களும் நமக்கு உள்ளே பார்க்க சொல்றாங்க. நம்ம உள்ளே பார்க்க பயப்படுறோம், ஏன்னா உள்ளே ஏதோ இருட்டான கெட்ட விஷயம் இருக்கும்னு நினைக்கிறோம். ஒருவேளை நாம உள்ளே பார்க்க பயப்படுற அந்த உண்மை ஒரு இருளான விஷயம் இல்லாம நாம மறந்து போன நம்மளோட உள்ளார்ந்த அப்பாவித்தனமா இருந்தா என்ன ஆகும்?
அப்பாவித்தனமா?
ஆமா. சின்ன வயசுல மத்தவங்க சொன்ன நெகட்டிவ் விஷயங்களை எல்லாம் நம்பின அளவுக்கு நாம அப்பாவித்தனமா இருந்தது மட்டும்தான் நம்மளோட ஒரே குற்றமா இருந்தா என்ன ஆகும்? இத சிந்திச்சு பாருங்க.